கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல நாள் 5/9/2025 வெள்ளிக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான். The man who does the will of God lives forever. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைகளை ஒரு சில நிமிடம் தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். யார் நிலைத்திருப்பார்கள்? முதல் குறிப்பு, தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்கள் நிலைத்திருப்பார்கள். ரெண்டாவது, அடுத்த காரியத்தை சங்கீதம் 24:3-4 வசனத்திலிருந்து நாம் தியானிக்கலாம். யார் நிலைத்திருக்க முடியும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யாருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? அதில் பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. கைகளில் சுத்தம் உள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே. Who may ascend the hill of the Lord? Who may stand in his holy place? He who has clean hands and a pure heart, who does not lift up his soul to an idol or swear by what is false. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். நிலைநிறுத்தப்படுகிற ஒரு வாழ்க்கைக்கு நேராய் வாழ்வதற்கு நம்மையும் நம்முடைய வாழ்க்கையும் அர்ப்பணிப்போம், ஒப்பு கொடுப்போம், தேவ சித்தத்தை நிறைவேற்றுவோம், ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய நாள் கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை இடறி போவதற்கோ விழுந்து போவதற்கோ அதற்காய் நாங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அல்ல. நிலை நிற்பதற்காக, நிலைநிறுத்தப்படுவதற்காக வாழ வேண்டிய நாங்கள் வசனத்தின்படி வாழ்க்கை அமைத்து வாழ உதவி செய்யும். தேவ சித்தத்தின்படி செய்து நிலைநிற்கவும், கைகளில் சுத்தம் இருதயத்தில் மாசில்லாதமலும் எங்களுடைய ஆத்துமாய் மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் வாழ்ந்து உம்முடைய சித்தத்தை செய்து ஹல்லேலூயா நிலைநிறுத்தப்பட பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் பாஸ்டர் ஜெபதாஸ், வாட்ஸ்அப் 9.